அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். ஈவினிங்கு சன்செட்டு ஆக போகுது. ஈவினிங்கில் ஒரு ரவுண்டு வெளியே வருவேன். இந்த இடத்துலேருந்து நம்ம நேராக வந்து நிலத்துக்கு போவோம். இந்த ரோட்டில் தான் வந்து நம்மளோட ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. இன்றைக்கி வந்து காலையில் நிலத்துக்கே போகல, கொஞ்சம் வேலை இருந்ததுனால அவசரமாக அப்படியே வந்துட்டேன். சரி, ஈவினிங் போயிட்டு நிலத்துக்கு ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வரணும். இந்த இடம் தான் ஆஞ்சநேயர் கோவில். வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. தரை ஏதோ போடுறேன்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாங்க. இந்த குட்டி பையன் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர். டேய் தம்பி, எங்கடா அண்ணன்? அண்ணன் எங்க? ஓகேப்பா, ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா? அப்படியே நேராக மெயின் ரோடு கிட்ட வரோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி போகக்கூடிய ரோடு, நம்ம நிலத்துக்கு போகக்கூடிய ஷார்ட்கட்டில் இருக்குது. இங்கேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் தூரம் தான் நிலம். ரொம்ப அற்புதமான ரோடு. இன்னும் கொஞ்ச நாள் அந்த மரம்லாம் இருக்காது. மரம்லாம் கட் பண்ணிவிட்டு மொத்தம் ஹைவேவாக மாறிடும். இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்பாட்டில் தான் வந்து டெய்லி நம்ம பால் வாங்குகிறோம். பால் வாங்குகிற இடம் வந்து இதுதான். நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க நம்ம குண்டுமணி. குண்டுமணி பார்த்த உடனே எழுந்து வந்துடுவார் நம்மகிட்ட பிஸ்கெட் இருக்குன்னுட்டு. குண்டுமணி அவங்க மம்மி பார்த்திங்கன்னா வந்து பால் வாங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா இந்த இடத்த தான் வந்து அழகாக நின்று பார்த்துட்ருப்பேன். இது நம்ம தெரிஞ்சவங்களுது. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பச்சை கலரில்.
டேய் தம்பி, திரும்ப நம்ம இங்கேருந்து நம்ம நிலத்தை நோக்கி பயணம் பண்ண போகிறோம். ரொம்ப நேரம் போயிட்டே இருக்கிறது. திரும்ப நம்ம நிலத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். நம்ம வண்டியில் வந்து இந்த கேமரா எடுக்கிறதுக்குன்னு ஒரு சேஃபான ஒரு ஸ்டாண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் யாருக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் ட்ராவல் பண்ணுவோம். இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்க்க முடியாது. மொத்தமே வந்து ஹைவேவாக மாறிடும். பைபாஸ் ஒர்க் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி பைபாஸ் ஒர்க் வந்துட்டுருக்கு, நடந்துகிட்ருக்கு. இது ஒரு டீ ஷாப்பு. ஆனால் இங்கே வந்து டீ நல்லா இருக்காது. அதனால் எப்போவுமே நான் இங்கே நிறுத்துறதே கிடையாது. இந்த பசு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கலுக்கு நம்ம வீடியோ எடுத்தோம். அவங்க நம்ம வேண்டப்பட்டவங்க தான். இந்த டேர்னிங் மட்டும் ரொம்ப டேஞ்சராக டேர்னாக எப்போவுமே கொஞ்சம் ஸ்லோவாக போகணும். நம்ம நிறைய பார்த்திங்கன்னா ட்ராவலிங் வீடியோ மாதிரி இருக்கும். இந்த வண்டியில் இந்த ஸ்டாண்ட் இருக்கிறதால கேமரா அழகாக எடுத்து பண்ணி போயிட்டே இருக்கும். இந்த வீட்லேயும் வந்து மாடு, இந்த இடத்துல வந்து நிறைய மாடுங்க நிறைய இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் மாடுங்க தான். இங்கேருந்து பாருங்கள், நம்ம நிலம் தெரியுது லாஸ்ட்டில் தென்னை மரத்துக்கிட்ட. இதில் போயிட்டு ரைட் எடுக்கணும். ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு நம்ம நிலம் வந்து. இதுதான் நம்ம போகக்கூடிய. சுரேஷ், காப்பி குடிச்சிங்களா? சுரேஷ் வந்து அவ்வளோ யார்கிட்டும் பேச மாட்டார். அவர் கொஞ்சம் சிக்காக இருக்கிறதால. பார்த்திங்கன்னா அந்த மரம் வந்து ரொம்ப அற்புதமான மரம். எப்போ வந்தாலும் அந்த மாடுங்களை கூட தான் நான் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். பரம்பரை பரம்பரையாக மாடுங்க வச்சிட்ருக்காங்க. நம்ம இடத்துக்கு வந்துட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தென்னை மரம்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவரைக்காயெல்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு இப்போது ஒரு தென்னை மரம் மட்டும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எப்போவுமே கொஞ்சம் தனியாக வர்றதுக்கு கொஞ்சம் இந்த இடம் கொஞ்சம் இதுவாக இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட மாட்டு தீவனம் போட்டிருக்கிற இடம்.
பாருங்கள், இதுதான் நம்ம மாட்டு தீவனம் போட்டிருக்கிற இடம். இதான் கட் பண்ணியிருக்காங்க, ஒரு காலில் கட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கட் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அற்புதமான இடம். இந்த நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இன்னும் இது கட் பண்ணி முடிக்க இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகும். பதினஞ்சு நாள் ஆன உடனே திரும்ப நம்ம வைரமுத்து இருக்கார், அவரை தான் கூப்பிட்டு நம்ம யூரியா போட்டு திரும்ப இது வந்து மாடுக்குன்னு வரக்கூடிய பிரத்யேக தீவனம். அது மாடு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும். நம்மகிட்ட குதிரை இருக்கும்போதும் குதிரைக்கு நமக்கு கொடுத்துருக்குறோம் நிறைய. இந்த எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் இருக்குது. அதுக்காகவே இந்த இடத்த நம்ம எடுத்ததாச்சு. இந்த இடத்துல வந்து பின்னாடி நேராக வந்து ஃபாரஸ்ட். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வந்து குதிரையிலே வந்து அந்த ஃபாரஸ்ட்டுக்கு போகணும், மலைக்கிட்டன்னு ஒரு ஆசை. எனக்கு பின்னாடி இருக்கிற வந்து ஒரு இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் வந்து நிறைய மயில்லாம் இருக்குது. மயில் இந்த பக்கத்தில் நிறைய இருக்கும். பாருங்கள், சுற்றிரும் வந்து ரொம்ப அற்புதமான இடம். காலையிலையும் சாயங்காலமும் இந்த இடத்துக்கு நான் கம்பல்சரி வந்துடுவேன். தீவனம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வளர்ந்துருக்குது. சிட்டி லிமிட்டில் இருந்துட்டு ஒரு மூணு வருஷமாக வந்து வில்லேஜில் இருக்கிறதால இப்போ கொஞ்சம் நல்ல நிம்மதியாக இருக்குது, அமைதியாக இருக்குது, பொல்யூஷன் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் நிறைய வாய்ஸ் வீடியோ தான் பண்ணிட்டுருக்கீங்க, உங்களை இது வரைக்கும் பார்த்ததில்லன்ட்டு நிறைய பேர் வந்து கேட்டாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி வெடிகாலமே எடுத்துட்டோம். ஆனால் அந்த வீடியோ வந்து நாளைக்கு தான் அப்டேட் பண்ணுறேன். சரி, இன்றைக்கி ஈவினிங் மட்டும் நான் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். HARI T N twenty three vlogs பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அந்த மாட்டுத் தீவனம் வந்து இன்னும் நிறைய இடத்துல பயிர் பண்ணலான்னு பிளான் வச்சுருக்குறோம். ஒரு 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 முதல் முறை சென்டிமெண்ட்டாக வந்து கோஷாலாவுக்கு வந்து ஒரு ஒன்றரை டன் தீவனம் வந்து நானே ஆள் வச்சு கட் பண்ணி எடுத்துன்னு போய் கோஷாலா கொடுத்தேன். ஒரே நாளே வந்து நானூற்றி முப்பத்தேழு பசுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு நல்ல நேரம் கிடச்சிது. இன்றைக்கி வீடியோ ஷூட் பார்த்திங்கன்னா முதல் முறை நான் வரதால என்னவோ லைட்டிங் இன்றைக்கி நம்ம பிரமாதமாக இருக்குது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு வீடியோ ஃபீல்டை திரும்ப கடவுள் வந்து நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்காரு. எவ்வளோ பேருக்கு இருக்கிற ஒரு வாய்ப்பில் வந்து கடவுள் வந்து எனக்கு இந்த தீவனம் வந்து நம்ம செஞ்சு பசுக்களுக்கு கொடுக்குற அளவுக்கு நமக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இது சம்மந்த சம்மந்தமில்லாத ஃபீல்டு. மஞ்சு சார்னு ஒருத்தர் இருக்கார், நம்ம நண்பர். அவரோட அவர் ஐடியா கொடுத்ததால் தான் இப்போ இந்த அளவுக்கு நம்ம செஞ்சுருக்கிறோம். பாருங்கள், ரொம்ப அற்புதமான நாள், நேரம் போகிறதே தெரியறதில்லை. இங்கே வந்தோம்னா கம்பல்சரி மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து ரெண்டு முறையும் வந்துடுவேன். திரும்ப வந்து நம்ம குதிரை வந்து வாங்கணும், நல்ல ஒரு ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. திரும்ப வாங்குவோம். பேர்லாம் செலக்ட் பண்ணியாச்சு. ஃபேமிலி இருக்கிற ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து குதிரை வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணுறதுனால அவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க வந்து குதிரை வாங்கியே தீருவேன். சீக்கிரமாக குதிரையோட அப்டேட் உங்களுக்கு வரும். பேர் கூட லக்ஷ்மின்னு தான் வச்சுருக்குறோம். பாருங்கள், எவ்வளோ அழகான இடம் பாருங்கள். எந்த சத்தமும் கிடையாது, ரொம்ப அமைதியாக இருக்குது. ஓகே, மீண்டும் அடுத்த காணொலியிலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.